கொடியதன் உருவமை கொலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகக்குடைய வடிவினர் பயில் வழி வளமுறை இறையே. அல்லல் என்னும் மாசறுத்தாட்கொள்ளும் தெய்வமே அண்ணலே ஐயனே என் அப்பனே தில்லை நகர்வாழ் அதிபதி ஜனகாதிபதி துதிப்பதி அன்னை உமையவள் சிவகாமி அன்பில் உரை நடனபதியே என் சுவாமி நடராஜனே என் சுவாமி நடராஜனே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவா மகேஸ்வரா குரு சாத்தா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. தெளிவின் குருவின் திருமேனி காணல், தெளிவு குருவின் திரு நாமம் செப்பல், தெளிவு குருவின் திரு வார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே. வணக்கத்திற்கும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அம்மன் அருள் மீடியா யூடியூப் சேனல் நிர்வாகத்திற்கும் என் கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்கள் பாதம் பணிந்து இன்று குருவாக நீங்க யாரை நினைக்கின்றீர்களோ அதுவே குருவாக ஏற்றுக்கொண்டு, நீங்க யாரா இருந்தாலும் இல்லை, மூர்த்தி பெரியது இல்லை, கீர்த்தி பெரியது. இது எல்லோருக்குமே தெரியும். கீர்த்தியை வச்சுதான் குரு. அதனால குரு யாரை நீங்க ஆவாகனம் பண்ணுகிறீர்களோ அந்த குருவை பத்தி இந்த நன்னாளில், எந்த நன்னாளில் 11/5/2025 ஞாயிற்றுக்கிழமை நமக்கு கிட்டத்தட்ட 4:30 மணி அளவில் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். ரிஷபத்தில் இருக்கக்கூடிய ராசி குரு மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். சரி, இப்ப குருன்னா யாரு நமக்கு தெரியணும். குருன்னா தெரியாத வித்தையை கற்றுக் கொடுக்கக்கூடியவருக்கு பெயர் குரு. குருவை பேரு நிறைய சொல்லியிருக்காங்க. ஆனா குருவுக்கு உரிய தலங்களை மட்டும் கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த வகையிலே குருன்னு சொன்னாலே குருவாயூர்ங்கிறத முதல் குரு, பேரே குருவாயூர். பார்த்தீங்களா? குருவாயூர் தான் முதல் குரு. அடுத்தது திரு அண்ணாமலை குரு. ஏன்னா 33 கோடி தேவர்களும் குருவாய் இருக்கக்கூடியது அந்த குரு, அதனுடைய திருத்தலம். அதுக்கடுத்து இருக்கக்கூடியது பஞ்சபூத தலங்களிலேயே மேக்சிமம் திருவண்ணாமலை. அதற்கடுத்தது தன் கணவனை மனைவி, கணவனாகிய பரமேஸ்வரனை மனைவியாகிய பார்வதி தேவி குருவாக ஆவகனம் பண்ணி அவர்தான் என் குருன்னு சொல்லக்கூடிய குருவா ஏத்துக்கிட்டு தவம் ஏற்கக்கூடிய இடம் திருவானைக்கோவில். அதனாலதான் திருவானைக்கோவிலை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லா கோயில்லையும் திருமணம் நடக்கும், எல்லா கோயிலுக்கும் வைபவங்கள் நடக்கும், எல்லா கோயிலும் மங்களங்கள் நடக்கும். திருவானைக்கோயில திருமணம் நடக்காது. இது எத்தனை நேயர் பெருமக்கள் தெரியும்னு தெரியல. அதனால திருவானைக்கோவிலுங்கிறது வந்து முழுக்க முழுக்க பரிகாரத்துக்குரிய ஸ்தலம். அதனாலதான் அதுக்கு திருமணத்துக்கு நடக்காது. பரிகாரம் உதவி பண்ணிட்டு உபத்திரம் பண்ணக்கூடாதுன்னு சொல்றோம் பார்த்தீங்களா? அதனால அது ஒரு குரு. அடுத்தது நமக்கு யாராரு நமக்கு வித்தையை கற்றுக் கொடுக்கிறார்கள், மாதா பிதா குரு, அப்படிப்பட்டவங்களும் நமக்கு குருமார்கள் தான். அதனால அந்த குரு நமக்கு எந்த கலை, ஆயக்கலை 64 கலை, 8வது கலை ஜோதிட கலை. பாருங்க, 8வது கலையில ஜோதிட கலையை வச்சிருக்காங்க. அப்ப 8ங்கிறது எவ்வளவு முக்கியங்கிறது தெரியுது. இன்னும் விஞ்ஞான உலகம், இது மெஞ்ஞான உலகம். விஞ்ஞான மெஞ்ஞானத்திலையும் கலந்து ஒரு ஆப்ரேஷன் பண்ணும்போது, ஒரு நீங்க அந்த மீடியாக்களை போகும்போது, அந்த கம்ப்யூட்டர்களை போகும்போது எதை வச்சு ஓப்பன் பண்ணுவீங்க? பாதி பேத்துக்கு தெரியும், பாதி பேத்துக்கு தெரியாது. அந்த 8ங்கிற நம்பரை வச்சுதான் நீங்க ஓப்பன் பண்ணணும். அப்ப அதனாலதான் 8 ஜோதிடத்துறையில வச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட அந்த குருவை பத்தி இப்போது கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்களுக்கும் இன்று உலகமெங்கும் சிறப்பும் மதிப்பும் வணக்கமும் வாழ்த்துக்களும் உண்டாகி நீடூழி பல்லாண்டு பல்லாண்டு இன்னும் மிகப்பெரிய நேயர் பெருமக்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த சேனலுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குமாறு பாதம் பணிந்து வணங்கி இப்போது 12 ராசிக்குரிய குருப்பெயர்ச்சி பலன்களை பற்றி இப்போது பதிவு செய்ய காத்துள்ளேன். ஒரு சொல் உன்னை உருமாற்றும், ஒரு சொல் உன்னை ஏமாற்றும், ஒரு சொல் உன் தடுமாற்றத்தை தடுக்கும். அது மட்டுமல்லங்க, கூடுமானவரை தெளிவான அறிவான அரிதான, தெளிவான அறிவான அரிதான குணம் கொண்டவர்கள் நீங்க தான். வலிமையாக நேர்மையான நயந்து சொல்லக்கூடியவரும் நீங்க தான். அது மட்டும் இல்லை, கோபம் வந்தா தாங்காது, கோபம் வந்தா அதை விடையும் தாங்காது. அதுலேயும் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டுன்னு சொன்னா நான் அடிக்கடி சொல்லுவேன், இந்த துலாமும் தனுசையும் அப்படித்தான் சொல்லுவேன். அப்படிப்பட்ட தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த வருடத்துல வரக்கூடிய குருப்பெயர்ச்சி ஒரு மகத்தான குருப்பெயர்ச்சி, ஒரு உற்சாகமான குருப்பெயர்ச்சி, ஒரு உத்வேகமான குருப்பெயர்ச்சி, அத்தனை பேராற்றலை கொடுக்கக்கூடிய குருப்பெயர்ச்சி. ஏன் மற்றவங்களை பார்க்கறத விட உங்க வீட்டை பார்க்கிறார், மற்றவங்களை பார்க்கறத விட உங்க வீட்டை பார்க்கிறாரு. தான் பிள்ளைய தாராது கொள்ளுவோமா இல்லையா? தான் பிள்ளைய தம்ம யாராவது கொல்லுவோமா? கொல்ல மாட்டோம்ல. அப்ப மிதுனத்திலிருந்து தனுசு நேர ஏழாம் பறவையா பார்க்கிறார். 10/5ல இருந்தே பார்க்க ஆரம்பிச்சார். இவ்வளவு நாள நொந்து நூடுல்ஸ் ஆகி கெட்ட பேராகி எல்லாத்தையும் கேவலப்பட்டு அசிங்கப்பட்டு தடுக்கப்பட்டு ப்ரொமோஷனே வரல, கொல்றாயா போட்டேனே, வேலை செய்யணும்னு போட்டு கொல்றாங்க ஐயா, ஏயா எங்களுக்கு மட்டும் விதிக்கப்பட்டதா அப்படின்னு நேத்தி கூட ஒருத்தர் கேட்டாங்க. அப்படிலாம் கேட்குறாங்க இல்லையா? அப்படிப்பட்டவங்க எல்லா மனநிலையும் மாறி ஒரு மாறுதலை கொடுக்கக்கூடிய நேரம் தனுசு ராசிக்கு 10/5ல இருந்து தான். அப்ப 10/5ல இருந்து குரு உங்க வீட்டை பார்க்கறது ஒரு மிகப்பெரிய சிறப்பு. உங்க வீட்டை பார்ப்பது மட்டுமல்ல, உங்க வீட்டுக்கு சொந்தக்காரர் ரிஜிஸ்டர் அவர் தான். உங்க வீட்டு ரிஜிஸ்டர் அவர் தான். அவரே பார்க்கும்போது உங்களை என்ன செய்ய போறார்? அப்ப கண்டிப்பாக இந்த குரு பயிற்சி ஒரு மகத்தான குரு பயிற்சியாக திருமணம் ஆகாதவங்களுக்கு எல்லா வகையிலையும் ஆகும். திருமணம் ஆகாதவங்களுக்கு எல்லா வகையிலும் திருமணமாகும். மூலம் பூராடம் உத்திராடம் 2 சாப்டர் முடிஞ்சிருச்சுல, மூணாவது சாப்டர் மூலம் பூராடம் உத்திராடம். கண்டிப்பாக திருமணம் நடக்கும், குழந்தை பாக்கியம், உத்தியோக மாற்றம், 100% வெளிநாடுங்க. போதுமா? 100% சேலஞ்சு பண்ணிக்க, இல்லத்தை எனக்கு ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறேன். தனுசு ராசி காலபுருஷனுக்கு 9, தனுசு ராசி காலபுருஷனுக்கு 9, 100% நடக்கும், நடக்காம போகாது. அப்ப வெளிநாட்டு வாழ்க்கை உங்களுக்கு உண்டு, வெளிநாட்டு மனைவி வரும் சொல்றாங்கல்ல, ஸ்பெயின் நாட்டு பொண்ணு தமிழ் முறைப்படி திருமணம் சொல்றாங்கல்ல, உக்ரைன் பொண்ணு தமிழ்நாட்டு திருமணம், ரஷ்யா பொண்ணு தமிழ்நாட்டு படி திருமணம், இப்படியெல்லாம் வெளிநாட்டுக்குரிய நேரங்காலம். ஏன்னா அங்கேயே காற்று ராசி, இங்கே 2 உபயம், இந்த உபயம் உபயம் எங்கே சேருதோ அங்கே வரும்போது என்ன ஆகும்? ஒரு மாறுதலை கொடுக்கும், மறுமணத்தையும் கொடுக்கும். ஏன்னா ரொம்ப மோசமான இடங்கள், நீ பெருசா நான் பெருசான்னு பார்க்கக்கூடிய இடங்கள் எல்லாமே சமசப்தம பார்வை. அப்ப தனுசுக்கு உங்க ராசிக்கு தொண்டுள்ளம், அறக்கட்டளை, ஃபைனான்ஸு, டெவலப்மெண்ட்டு, கல்வி, நெறியாளர், பல்கலைக்கழகம், பெரிய பல்கலைக்கழகம், பெரிய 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 பல்கலைக்கழகம் சொல்றோம்ல, பெரிய பெரிய பாரிஸ், பெரிய பெரிய யூனிவர்சிட்டின்னு சொல்றோம் பார்த்தீங்க. ஏசிஎஸ் யூனிவர்சிட்டிங்கிறோம், ராமச்சந்திரன் யூனிவர்சிட்டிங்கிறோம், இது சவிதா யூனிவர்சிட்டிங்கிறோம். அந்த மாதிரி பெரிய பெரிய பல்கலைக்கழகம்லாம் இருக்கு பார்த்தீங்களா, காமராஜர் யூனிவர்சிட்டிங்கிறோம். அந்த மாதிரி யூனிவர்சிட்டி எல்லாம் டெவலப் ஆகக்கூடிய நேரம் குரு பெயர்ச்சி. ஏன்னா குருவே உங்க வீட்டை பார்க்கறதுனால அதுல மிகப்பெரிய அரிய வாய்ப்பு உங்களுக்கு, ஒரு எக்ஸ்ட்ரா போனஸுங்க, அவ்வளவுதான். தனுசு ராசிக்கு வந்து ஒரு எக்ஸ்ட்ரா போனஸ். அப்ப நல்லதே நடக்கும் குரு பெயர்ச்சி. அடுத்து உங்க ராசிக்கு 4ல சனி, உங்க ராசிக்கு 4ல சனி. அது அடுத்து யார் வீடு? அது உங்க வீடு, அதுக்கும் உங்க வீடு தான், மீன வீடு தான். அப்ப கண்டிப்பாக மதிப்பு மரியாதை கூடுதலா இருக்குமே குறையாது, கூடுதலா இருக்குமே குறையாது, அதையும் பார்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது ராகு கேது பயிற்சி. உங்க ராசிக்கு 3. அப்போ உங்களுக்கு சனி பயிற்சியை விட மூணு மொத்த பயிற்சி, அது சனி பயிற்சியை விட குரு பயிற்சியும் ராகு கேது பயிற்சியும் மிக மகத்தான பயிற்சியாக மாறும். குறிப்பா வெளிநாடு, குறிப்பா பெண்கள், குறிப்பா அறநிலையம், குறிப்பா நீதி நேர்மை, குறிப்பா திருமணங்கள், எல்லாமே மஞ்சள் வியாபாரம், பெரிய ஜவுளி, பெரிய ஜவுளி, சென்னை சிலுக்கு ராமராஜாவெல்லாம் பெரிய ஜவுளிங்கிறோம். ஒரு பெட்டி கடையில் வச்சா அது சாதாரண ஜவுளிங்கிறோம்ல. அவங்களும் அங்கிருந்து வந்தவங்க தான், வணக்கத்துக்குரிய தொழிலாளியா இருந்து முதலாளியா வந்தவங்க. அப்படிப்பட்ட தொழிலெல்லாம் தொழில் பண்ணினால் நிச்சயமாக இந்த குரு பயிற்சி மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் என்பதில் மாற்று கருத்து அல்ல. மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். அதாவது கண்டிப்பா உங்களுக்கு வேண்டிய தொழிலை மட்டும் செய். அப்ப 3 பயிற்சி உங்களுக்கு வந்துருச்சா தனுசுக்கு? அப்ப இந்த வருஷம் இன்னும் ஒரு 3-4 மாசம் தானே எல்லா கடனும் இழந்திருக்கிறீங்கல்ல, கொடுத்த இடத்துல வரல, கொடுத்த பணம் கிடைக்கல, எல்லா கோயிலுக்கும் போயிட்டு இருக்கிறோம், எல்லா ஜோசியரும் சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாரும் சொல்றது என்ன தெரியுமா? இப்போதைக்கு இப்ப ட்ரெண்டு என்னன்னு தெரியல, கொடுத்த காசு வரல. யாருங்க கொடுக்க சொல்றது? இல்லைங்க ஐயா, நான் சொல்லிட்டு தான் இருந்தேன். பக்கத்துல வீட்டுக்காரம்மா கேட்குறாங்க, நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன், ஆனா கொடுத்த காசு வராதுங்க, கொடுக்காதீங்க கொடுக்காதீங்க, தலையில அடிச்சுக்கிட்டுன்னு சொல்றாங்கல்ல. அது எல்லாம் இப்போது நிரூபமானம் ஆக போகின்றது. ரிட்டர்ன் கேட் பாஸ், எப்படி ரிட்டர்னபிள் கேட் பாஸா உங்களுக்கு வந்து மறுபடியும் சேரப்போகுது. ஏன்னா உங்க வீட்டுக்கு வரக்கூடிய போனஸ் பாயிண்ட். ஆஞ்சநேயரை கும்பிட, விநாயகர் பெருமானை மறக்கக்கூடாது, லட்சுமி நரசிம்மரை மறக்கக்கூடாது. தாயார் சன்னதி வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை தாயார் சன்னதிக்கு போங்க. சென்னையில் இருக்கக்கூடிய வல்லக்கோட்டை முருகனை வெள்ளிக்கிழமையிலே 27 வெள்ளிக்கிழமை போங்க. திருப்பரங்குன்றத்தில் இருக்கிற வெள்ளிக்கிழமை 27 செவ்வாய்க்கிழமை போங்க. எந்த பணம் கொடுக்கலையோ திருச்செந்தூர்ல சத்திர சம்காரம் சண்முக அர்ச்சனையை பண்ணுங்க, திருப்பரங்குன்றத்துல பண்ணுங்க. அடுத்து ஓஎம்ஆர்னு சொல்ற பார்த்தீங்களா, சென்னையில் அங்கே உள்ள திருப்பூர்ல இருக்கக்கூடிய சுப்பிரமணிய கந்தசாமிக்கு சண்முக அர்ச்சனை பண்ணுங்க. இதெல்லாம் பண்ணிட்டு வந்தா தனுசு ராசிக்கு ஒரு மிக சிறப்பான எதிர்காலம் உண்டு உண்டு என்ற மாற்று கருத்து அல்ல.